வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஆன்மீக கோடிகளில் ஒன்று அனந்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மலைக்கோவில் பற்றி பார்ப்போம். இது வெறும் ஒரு கோவில் அல்ல, இது பண்டைய காலத்து பக்தியின் சாட்சி. மன்னர்கள் பேராதரவு பெற்றதும் திருவிழா கோலமும் கண்ட பெருமையுடனும் திகழ்ந்த சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் காலப்போக்கில் சிதிலமடைந்து தற்போது புத்துயிர் பெற்றுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு உட்பட்ட மதுராந்தகம் வட்டம் அச்சிறுபாக்கத்திலிருந்து ஓரத்தி செல்லும் வழியில் சுமார் 23 கிலோமீட்டர் தூரத்தில் பசுமையான வயல்கள் சூழ காட்சி தரும் அனந்தமங்கலம் கிராமம் உள்ளது. திண்டிவனத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த கிராமத்தில் அருள்மிகு அரங்கநாயகி சமேத அகத்தீஸ்வரர், வரதராஜ பெருமாள், வரசித்தி விநாயகர், செல்லியம்மன், அம்மச்சார் அம்மன் ஆகிய கோயில்கள் வழிபாட்டில் உள்ளன. சிவன் கோயிலை பற்றி அறிவோம். புதுப்பிக்கப்பட்ட கோயில் அமைப்பு. ஊரின் ஈசான்ய பாகத்தில் கிழக்கு நோக்கிய வாயிலில் நந்தி மண்டபம், முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்ற அமைப்பில் காட்சியளிக்கிறது. ஆலய வெளிச்சுவரில் காணப்படும் புடைப்புச் சிற்பங்களும் கல்வெட்டுகளும் வரலாற்று பெருமையை பறைசாற்றுகின்றன. குறிப்பாக வெளிச்சுவரின் வடக்கு பக்கத்தில் சிவலிங்கத்தை யானையும் அரவமும் பாம்பு வழிபடுவது போல சிற்பம் வடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இத்தல இறைவனாம் அகத்தீசுவரரை அரண் வழிபட்ட தல வரலாற்றை குறிப்பாக இது உணர்த்துகிறது. கல்வெட்டுச் சான்றுகள். இவ்வூர் ஏரியில் காணப்படும் கல்வெட்டில் அவனிமங்கலம் என்று பல்லவர் கால தமிழ் எழுத்தில் பொறிக்கப்பட்டுள்ளதால் பல்லவ மன்னர் காலத்திலேயே இவ்வூர் சிறப்புடன் திகழ்ந்திருக்கிறது என்பதை அறியலாம். மேலும் கோயில்களில் காணப்படும் முதலாம் குலோத்துங்க, விக்கிரம, மூன்றாம் ராஜராஜ சோழ மன்னர்கள், சம்புவராய மன்னர்கள் காலத்து கல்வெட்டுகள் மூலம் கோயிலின் பழைமையையும் திருப்பணிகள் மற்றும் வழிபாட்டுக்கு நிலம் தானம் அளித்த செய்திகளையும் இவ்வூரின் பழைய பெயர்களையும் அறிய முடிகிறது. கல்வெட்டுகளில் அரங்கமங்கலம், அரங்கைப்பதி, அதிராஜேந்திர நல்லூர் என்று குறிப்பிடப்பட்ட பெயர்களே தற்போது அழைக்கப்படும் அனந்தமங்கலம் ஆகும். அனந்தமங்கலத்துக்கு அழகு சேர்ப்பதே இந்த அகத்தீசுவரர் கோயில்தான். இவ்வூருக்கு செல்ல திண்டிவனம் ஓரத்திலிருந்து பேருந்து, ஷேர் ஆட்டோ வசதிகள் உள்ளன. பல பக்தர்கள் கூறுவதாவது, மலையை ஏறி கோவிலுக்குள் சென்றவுடன் உள்ளே ஒரு வித்தியாசமான அமைதியும் ஒரு வகையான சாந்தி உணர்வும் ஏற்படுகிறது. சாமி தரிசனம் முடிந்தவுடன் மனசுக்குள்ள நிம்மதியும் ஒரே ஒரு பார்வையால் உள்ளத்தில் ஏற்படும் விசேஷ ஆனந்தமும் அவர்களது அனுபவமாக பேசப்படுகிறது. இங்கே சந்நிதி எளிமையானது என்றாலும் அது தரும் அனுபவம் ஒரு பெரிய கோவிலில் அருளை பெற்றதற்கு சமமாக இருக்கிறது என்பதுதான் அனைவரின் கருத்தும். அனந்தமங்கலம் கிராமம் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து சுமார் 15 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கலாம். தனியார் வாகனம் எடுத்துச் செல்லலாம். பொது போக்கு.